ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இம்பூரல் மாத்திரை, Imbural tablet, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இம்பூரலில் லேகியமும் இருக்குது. இம்பூரல் அப்படின்றது ஒரு பிளான்ட்டு. இது வந்து சட்டமுனி அப்படின்ற ஒரு சித்தர், அதாவது ஒரு முனிவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இம்பூரல் காணாது ரத்தம் கக்கி செத்தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால அந்த இம்பூரல் பிளான்ட்ல என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ரத்தம் சம்மந்தப்பட்ட ரத்த கசிவு, அதாவது ப்ளீடிங் பைல்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டினா டிபிலையும் வந்து ரத்த வாந்தி மாதிரி எடுப்பாங்கல்ல, அதுக்கு இந்த மாதிரி ரத்த சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் ஓகே, பெரும்பாடு, அதாவது நிறைய ப்ளீடிங் ஆகுது அப்படின்னாலும் அது எல்லாத்துக்குமே இந்த இம்பூரல் வந்து ரொம்ப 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 நல்ல மெடிசன் அப்படின்றத தான் வந்து அவர் அந்த பாயிண்ட் அந்த சென்டென்ஸில் சொல்லியிருக்காரு. இம்பூரல் காணாது ரத்தம் கக்கி செத்தானே அப்படின்னா அதுதான் அர்த்தம். அந்த இம்பூரல் பிளான்ட் இல்லாமல் ரத்தம் கக்கி செத்துட்டாங்க அப்படின்றது தான் அதுக்கு மீனிங். அந்த மாதிரி அந்த மெயினாக வந்து இந்த டிபி பிராங்கியல் ஆஸ்துமா, அதனால ரொம்ப இரும்பல் வந்து சளி வருது, அதில் ப்ளீட் ஆகுது அப்படின்னா வந்து இந்த இம்பூரல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ டேப்லெட்டில் இம்பூரல் தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக போட்டு டேப்லெட் ஃபார்மில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. லேகியம்னா தெரியும் உங்களுக்கு, பால் தேன் இதெல்லாம் கலந்து ப்ரிப்பேர் பண்ணுறது லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அதில் அந்த இம்பூரல் பிளான்ட்டு கூட இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது imbural legiyum. இது ரெண்டுமே இல்லாமல் உங்களுக்கு இம்பூரல் பிளான்ட் வந்து நல்லா தெரிஞ்சுது அப்படின்னா, இம்பூரல் பிளான்ட் ஆனால் எங்கே பார்த்தாலும் இருக்கும், நிறைய இடத்துல அப்படியே அது வந்து படர்ந்து தான் இருக்கும். அந்த பிளான்ட்டை எடுத்து கூட நீங்கள் கஷாயம் மாதிரி வச்சு அதை குடித்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து எல்லாமே வந்து சரியாயிடும். அப்படி தெரியாதவங்க, பிளான்ட் உங்க ஐடென்டிஃபை பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி டேப்லெட் ஃபார்மில் இருக்குது, லேகியம் ஃபார்மில் இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்டாக வந்து Constipation, அதான் மலைக்கட்டு, ப்ளீடிங் மாதிரி வந்து மலைக்கட்டு மாதிரி இருக்குல்ல அவங்களுக்கு, அப்புறம் இரும்பல் வந்துக்கிட்டே இருக்குது, பிராங்கியல் ஆஸ்துமா, அதுக்கப்புறம் ரொம்ப இரும்பல் வந்து தொடர் இரும்பல் வந்துக்கிட்டே இருக்குது, அதே மாதிரி பிபிலையும் ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, அதேமாதிரி பெரும்பாடு, அதாவது நிறையா ப்ளீடிங் வந்து போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாத்துக்குமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரே மூலிகைன்றதுனால உங்களுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதே மாதிரியே பல மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.